Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம ஆரி ஒர்க்கு திங்ஸ் எல்லாம் எப்படி வாங்கணுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். என்கிட்ட இருக்க மெட்டீரியல்லாம் கொஞ்சம் தீர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் வாங்கலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். எந்த கடையில் கம்மியாக கிடைக்கும், குவாலிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் பார்க்கும்போது ஒரு வீடியோ வந்து நம்ம ஏரியாவிலேயே கொஞ்சம் தட்டுப்பட்டுச்சு. நான் அதில் பார்த்துருந்தேன். 10 ரூபாய்க்கு லேஸு, அப்புறம் இந்த 20 ரூபா லேஸ் எல்லாம் இருக்குது, 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு லேட்கின் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எந்த கடைன்னு சொல்லி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, நம்ம எப்பவுமே tailoringக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்குற கடை அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்ம போய் வாங்கும்போது மட்டும் ரேட் அதிகமாக இருக்குது, அவங்க சொல்லும்போது கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி நேர்லேயே போயிருந்தேன். அப்போ தான் தெரிஞ்சுது, விலைக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிற குவாலிட்டியும் பொருளும் கிடைக்குதாங்க. 20 ரூபா லேஸுன்றது இந்த மாதிரி தான் இருக்குது. அதே போல் லாட்கினு அப்படிங்கிறது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலாம், அப்புறம் அது வீணாக போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் காசு போட்டு வாங்கினீங்கன்னா தான் அது குவாலிட்டியாக இருக்கும். அதனால் அந்த காசுக்காக இல்லை, நீங்கள் அந்த குவாலிட்டியை பார்த்து கரெக்டாக வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு துணி வந்து வீணாகாமல் இருக்கும். சரி, நான் இன்றைக்கி என்னென்ன பொருளெல்லாம் வாங்கியிருக்கேன், அது என்ன ப்ரைஸு, எப்படி இருக்குது குவாலிட்டின்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மற்ற எல்லா கடையை விட இந்த கடையில் உண்மையாகவே ரேட்டு கம்மியாக இருக்குது. ஆனால் இந்த 10 ரூபா 20 ரூபாங்கிறது வந்து குவாலிட்டியும் கம்மியாக இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசமே. நீங்கள் வெளியெல்லாம் வாங்கினீங்க அப்படின்னா இந்த லேட்கினோட ப்ரைஸ் வந்து இந்த ஒரு ஜோடி, இது வந்து ஒரு ப்ளவுஸுக்கு தான் விற்கலாம் நம்ம. இந்த ஒரு ஜோடியே 80 ரூபா. நீங்கள் தனியாக ஏதாவது கடையில் வாங்க போனீங்கன்னா 80 ரூபா. அதிலே இந்த கோல்டெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த கோல்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து கருத்து போய்டும் சீக்கிரம். ஆனால் இது நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நான் 4 வருஷமாக அதே கடையிலே தான் பொருள் வாங்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கஸ்டமருக்கு நான் தச்சு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ஜோடி 40 ரூபா. ஆனால் இது மொத்தமாகவே வாங்கும்போது எனக்கு 150 ரூபா தான் வந்துச்சு. அந்த விதத்தில் இது வந்து கம்மி தான், சரிங்களா? அதுவே நீங்கள் தனித்தனியாக வாங்குறதுனா ரேட் அதிகம். இந்த ஒரு கொத்தில் வந்து 6 செட்டு இருக்குது. 6 ப்ளவுஸ்க்கு போடுறதுக்கான லேட்கின்லாம் இருக்குது. அதே மாதிரி நான் இன்னொரு லேட்கினும் வாங்கியிருந்தேன். இதுவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு இதுலேயும் 6 ப்ளவுஸுக்கு போட வேண்டியது இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 120 ரூபா. இது ஒரு செட்டு நீங்கள் வெளியே வாங்க போனீங்கன்னா 60 ரூபா வரும். அதே மாதிரி நான் க்ளூ வாங்கிட்டு இருந்தேன். இது வந்து சீக்கிரம் காஞ்சிருது. ஃபேப்ரிக்கில் நம்ம போட்டு இந்த ஸ்டோன் செயின் பால் செயின்லாம் ஒட்டும் போது சீக்கிரம் காஞ்சிருதுன்றதுனால நான் கொஞ்ச நாளாக இதை வாங்கி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ வாங்குற மாதிரினா கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சுகர் பீட்ஸு, இந்த பீட்ஸ் வந்து 300 ரூபா. இது வந்து நம்பர் 1 குவாலிட்டியில் நான் இது வாங்கினேன். நீங்கள் ஒரு வாட்டி வாங்கினீங்கன்னா அது என்ன எல்லா ப்ளவுஸுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? அதனால் காசு பற்றி பார்க்காதீங்க, நல்ல குவாலிட்டியான பொருளை வாங்கிக்கோங்க. இதை விட கம்மி குவாலிட்டியும் இருக்குது. நான் எதனால் அப்படி சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே வாங்கி ப்ளவுஸ்க்கு யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். அந்த ப்ளவுஸ் பாருங்கள், இது வந்து கம்மி குவாலிட்டியில் வாங்கினது. இந்த பீட்ஸ் எல்லாம், இந்த சுகர் பீட்ஸ் எல்லாம் கம்மி குவாலிட்டியில் வாங்கினது. இது வந்து 200 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இதனோட ரேட்டெல்லாம் இருந்துச்சு. ஒரு வருஷம் கூட வரல, ஆனால் அதுக்குள்ளே இதெல்லாம் கருத்துருச்சு. அதுவே நல்ல குவாலிட்டியில் வாங்கி இது ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா இது கொஞ்சம் மெட்டீரியலாக வாங்கிட்டு வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு தைச்சதுனால கொஞ்சம் மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து இது யூஸ் பண்ணி பார்த்தேன். அது பேக் பீஸ்க்கு மட்டும் தான் வந்துச்சுங்களா. சரி பத்தலைன்னு சொல்லி தான் நான் இதை வாங்கினேன் கம்மி ரேட்டில். ஆனால் இதெல்லாம் கருத்துருச்சு. அதனால் ஒரு ப்ளவுஸே வீணாயிடுச்சு பாருங்கள். அதனால் ஒரு முறை தான் வாங்குவோம், நல்லா குவாலிட்டியானதாக வாங்கிக்கோங்க. அடுத்து இது வந்து நம்பர் 3 ஆன்டி பீட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது நம்பர் 3. இது வந்து உங்களுக்கு இது மாதிரி நல்லா பெரிய பேக்கெட்டாகவே கிடைக்கிது. இதே மாதிரியே ஒவ்வொரு பஞ்சு, இது வந்து ஒரு பஞ்சு, இதே மாதிரி ஒரு பெரிய பேக்கெட்லேயே பஞ்சாகவே கிடைக்கிது உங்களுக்கு. அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதனோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரியே ரேட் அதிகம், அவ்வளோதான். இது வந்து நம்பர் 3 பீட்ஸு. இந்த பீட்ஸ் வந்து நான் 125 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இந்த ஒரு பஞ்சில் 5 முடிச்சிருக்கு. இந்த மாதிரி 5 முடிச்சிருக்கு. நீங்கள் ஒரு பஞ்ச் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் வாங்கிக்கலாம். பெரிய ஷாப்பெல்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரினா இந்த மாதிரி பேக்கெட்லேயும் இருக்குது, அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். இது வந்து நம்பர் 5 ஆன்டிக் பீடு. இது இதோட ரேட் வந்து 180 ரூபா. இதுவும் நம்பர் 1 குவாலிட்டியில் தான். நான் வாங்குகிற எல்லா பொருளுமே ரேட் அதிகமானாலும் பரவாயில்லன்னு கஸ்டமருக்கு நல்ல முறையில் கொடுக்கணுன்றதுனால தான் எல்லாமே ரேட் அதிகமாக வாங்குவேன். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு வரும் ப்ளவுஸு. இது வந்து ஸ்டோன் செயின். இப்போ நிறைய சில்க் சாரீ வந்து இந்த மாதிரி காப்பர் பார்டர் வச்சு வர்றதுனால நான் இந்த மாதிரி காப்பர் ஸ்டோன் செயின் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நல்லா இருக்குன்றதுனால தான் இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். இது உங்களுக்கு இந்த மாதிரி ரோலாகவும் கிடைக்குது. இந்த மாதிரி ரோலாகவும் கிடைக்குது உங்களுக்கு. நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். இது வந்து 1 மீட்டர் 25 ரூபா தான். நான் 4 மீட்டர் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது தீர்ந்ததுக்கப்புறம் நான் வேணும்னா மறுபடியும் வாங்கிக்குவேன். இது வந்து ஒரு ரோலாகவே வாங்கியிருக்கேன். இது உங்களுக்கு இதுக்கு மேலே இருக்கிறத எடுத்துட்டிங்கன்னா கீழே ஒரு பேப்பர் சுற்றி மறுபடியும் அதே மாதிரி ரோல் ஃபுல்லாகவே வரும். இதனோட ரேட் வந்து 320 ரூபா. இதுவும் நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நான் யூஸ் பண்ணதுனால தான் திரும்பவும் வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஸ்டோன் செயினும் நான் வாங்கினேன். காப்பரும் கோல்டும் கலந்துருக்கிற சரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரியான கிளாத்துக்கெல்லாம் இதை வைக்கலாம். இது நல்லா இருக்குது, அதனால் இதுவும் வாங்கினேன். இது வந்து 1 மீட்டர் 20 ரூபா. நான் இது வந்து 4 மீட்டர் வாங்கியிருக்கேன். இது நம்பர் 3 ஆன்டிக் பீட். இதுவும் நல்ல குவாலிட்டியானது. இதனோட ரேட் வந்து 135 ரூபா. இதுவும் பெரிய பேக்கெட்டில் கிடைக்கிது. இப்போ நான் வாங்கியிருக்க எல்லா பீட்ஸுமே உங்களுக்கு பெரிய பேக்கெட்லேயும் கிடைக்கிது. நீங்கள் நிறைய வேணுனாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்பப்போ இது தீர்ந்ததுக்கப்புறம் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுக்குவேன். அதனால தான் இந்த வாட்டி கம்மியாக வாங்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த ஊக் பேக்கெட் நான் தீர்ந்துருச்சுன்னு சொல்லி வாங்கியிருந்தேன்.
இது வந்து ஒரு பாக்ஸாகவே 95 ரூபா தான். ஆனால் நீங்கள் இதை வெளியே வாங்க போனீங்கன்னா ஒரு பேக்கெட் 10 ரூபா அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து 15 பேக்கெட் இருக்குது, 95 ரூபா தான். இது நல்ல குவாலிட்டி, கருத்து போகாமல் இருக்குன்றதுனால இது ஒரு பேக்கெட்டாகவே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ என்கிட்ட தீர்ந்த பொருள், எனக்கு தேவையான பொருள் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கேன். அதுதான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணேன். இது போக அங்கே வந்து நிறைய பொருள் இருக்குது. உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற ரேட்டில் தான் இருக்குது, சரிங்களா? நீங்கள் கம்மியாக வாங்கினோம்னா பொருள் வந்து அதுக்கான குவாலிட்டி தான் இருக்குது. அதிகமான ரேட்டில் வாங்கினோம்னா அதுக்கான குவாலிட்டியில் தான் பொருள் இருக்குது. நான் இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்ரஸும் கொடுக்குறேன், அந்த ஷாப்போட நேமும் வந்து கொடுக்குறேன். நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.